இன்னும் இந்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக வந்து இருக்குது. நம்ம கவனமாக வந்து இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங்க்கு அப்புறம் தான் எங்கே ஃப்ராடு நடந்துச்சு என்ற விஷயங்கள்லாம் வந்து தெரிய வரும். கவுண்டிங் உள்ளே போனவங்க வெளியே வந்தால் தானே தெரியும். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் உதவி இல்லாமல் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கு துணை பிரதமர் தர்றேன்னு சொன்னால் இங்கிட்டு வந்துட போகிறாங்க. என்ன பிரச்சனை?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வந்தால் இந்திய கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டு வந்து போயிடும். ஃப்ராடு இல்லாமல் இது நடக்குதுன்னு நினைக்க வேணாம்னு சொல்கிறேன்.
ஓகே.
தேர்தல் மேனிப்புலேஷன் இல்லாமல் இது கரெக்டாக தான் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்க வேணாம்.
ஓ.
கவனமாக எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பார்க்கணும். பார்த்தா தான் இவர் கண்டிப்பாக அவங்க ஃப்ராட் பண்ணுவாங்கன்றதுல எந்த சந்தேகம் வந்து கிடையாது. ஃபீல்டுலேயே வந்து தோக்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அந்த 100 தொகுதிகளில் 1000 டிஃப்ரென்ஸ்ன்ற செய்தி முன்னிலைக்கு வரமாட்டேங்குது பாருங்க. அது சொல்ல வேண்டியானே.
ஆமா. அது வரவே மாட்டேங்குதே.
நான் என்ன சொல்கிறேன், எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு டிஃப்ரென்ஸு அந்த முழுசாக சொல்லணும்ல. ஒரு 2-3 மணி நேரமாக பெரிய மாற்றம் இல்லாமல் டிக்ளரும் பண்ணாமல் அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒரே மாரி இருக்க மாரி இருக்கு.
ஒரே மாதிரி நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இது எப்படி இருக்கும்?
290, 240 மாதிரி வருது.
இதுவரை நடந்த தேர்தலில் இந்நேரம் ரிசல்ட்டே வந்திருக்கும். 60% 70% சீட்டை வந்து பிடிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்து போயிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் யாருக்கு போட்டாங்க?
முக்கியமானது அது.
உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமாக அவங்களுக்கு தான்ற மாதிரி போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இந்தியா கூட்டணி 50க்கு 50 வந்துடும் போல தெரியுது.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த 100 தொகுதிகளில் வந்து மாறி மாறி வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்படி வந்தால் இந்தியா கூட்டணி 272 தொடுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏற்கனவே இந்த எக்ஸிட் போல் வந்து பங்கு சந்தையை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பண்ணப்பட்டதுன்றது இப்போ உண்மையாக வந்து நடந்திருக்கு. வாரணாசியில் அவர் பின்னடைவு அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அயோத்தியில் பின்னடைவு. யார் வந்து 360 70 அது கம்மியாக யாரும் போடல. ஆனால் இப்போ அது வந்து திட்டமிட்டு பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஒரு செய்தி அப்படின்றது இப்போ புரிஞ்சிடுச்சா? இப்போ முழுமையாக வந்து எல்லா ஊடகங்களும் மொத்தமாக அப்படி பொய் சொல்கிறது அப்படின்னா இந்த நாட்டில் எங்கே வந்து ஜனநாயகம் இருக்குது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்தியாவை எதிர்பார்த்த தேர்தலுங்கிறது முன்னெப்பொழுதும் இல்லாத விட எதிர்பார்ப்பும் கொடுக்கிறது, குழப்பமும் கொடுக்கிறது. 289 245ங்கிற ரேஞ்சில் மாறி மாறி போயிட்டு இருக்குது. இந்த 100 இடங்களை வந்து 1000 என்ன வித்தியாசம் சொல்றாங்க. ஆனா என்ன நடக்கணும்னு ஒரு குழப்பம் இருக்கு. இதுவரை வந்த இந்த எண்ணிக்கை எப்படி பாக்குறீங்க?
அது முதல்ல வந்து இந்த எக்ஸிட் போல் நடந்துச்சு பாருங்க, அதில் என்ன போட்டாங்க? 350லேருந்து 400. யார் வந்து 360 70 அது கம்மியாக யாரும் போடல. ஆனால் இப்போ அது வந்து திட்டமிட்டு பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஒரு செய்தி அப்படின்றது இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ முழுமையாக வந்து எல்லா ஊடகங்களும் மொத்தமாக அப்படி பொய் சொல்கிறது அப்படின்னா இந்த நாட்டில் எங்கே வந்து ஜனநாயகம் இருக்குது, பத்திரிகை சுதந்திரன்றது எங்கே இருக்குது அப்படின்றத பரிசீலிக்கணும். இதுக்கு வந்து ஒரு முழுமையான விசாரணை வேணும். அதாவது பத்திரிகை ஊடகங்கள் அப்படின்றது வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கிறது வந்து ஒரு அரசியல் சட்டத்தோட அடிப்படையான விஷயங்கள். ஊடகம் எல்லாம் வந்து சுதந்திரமாக வந்து இயங்கணும்னு அதை மேனிப்புலேட் பண்ணி இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா யார் மேனிப்புலேட் பண்ணால், யார் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால், எங்கேருந்து எழுதி கொடுத்தாங்க, இந்த விஷயங்கள்லாம் மொத்தமாக விசாரிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும். அப்போ தான் இது மாதிரி வந்து பொய்யான அவதூறை வந்து கொண்டு போக மாட்டாங்க மக்கள்கிட்ட.
முக்கியமானது இல்லை.
ஒன்று. ரெண்டாவது விஷயம், இப்போ மாறலா பிஜேபி தோத்துருச்சு அப்படின்றதான்.
ஓ
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து வாரணாசி தொகுதியில் மோடி பின்னடைவு அப்படின்னு வந்தபோதே பிஜேபி கிட்டத்தட்ட செத்துருச்சு.
ஆமா, பங்கு சந்தை வேற குறைஞ்சிருச்சு.
ஆமாம், அதை ஒட்டி பங்கு சந்தை எல்லாம் வந்து குறைஞ்சிருக்குது. இந்த பங்கு சந்தையை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் அதை பண்ணாங்கன்னு நம்ம கூட பேசியிருந்தோம்.
ஆமா
அதான் இப்போ வந்து நடந்திருக்குது. ஏற்கனவே இந்த எக்ஸிட் போல் வந்து பங்கு சந்தையை பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பண்ணப்பட்டதுன்றது இப்போ உண்மையாக வந்து நடந்திருக்குது. வாரணாசியில் அவர் பின்னடைவு அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அயோத்தியில் பின்னடைவு.
முக்கியம்.
பைசாபாத்தில் வந்து அயோத்தி இருக்கக்கூடிய அந்த தொகுதியிலே வந்து பாஜக பின்னடைவாயிருக்குது அப்படின்றது வந்து ராமனே மோடியை கைவிட்டார் அப்படின்றத அதை வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இதான் வந்து ட்ரெண்டு, சரிங்களா?
ஓகே,
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலைமையோ அதான் நாடு முழுவதும். ஆனால் வந்து இங்கே வந்து இப்போ மாறி மாறி வந்து வர்றது அப்படின்றது வந்து ரொம்ப நேரமாக எலெக்ஷன் ரிசல்ட் வந்து மாறாமல் அப்படியே நிற்கிறது அப்படின்றது இப்போ நம்மளுக்கு சந்தேகத்தை வந்து உருவாகியிருக்கு.
வேற 2 மணி நேரம் அப்டேட் இல்லைங்கிறாங்களே.
ஆமாம், இப்போ நான் நேற்று கூட மதுரையில் அது சம்மந்தமாக போராட்டம் நடத்தினோம். 7 உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இதுபோல் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முறையாக நடக்குமா இல்லையா அப்படின்றது ஒரு அரசியல் சட்ட பிரச்சனையை உருவாகுமா அப்படின்றதெல்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இப்போ அதான் நடந்து கொண்டு இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் வந்து நம்மளுக்கு வருது.
மோடி பின்னடைவுலேருந்து இப்போ எப்படி வந்து 60,000 1 லட்சம் டிஃபரன்ஸு அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது தெரியலை.
ம் ம்
இப்போ அங்கேருந்து நேரடியாக உள்ளவங்க சொன்னால் தான் அது வந்து தெரியும். அப்போ இப்போ ரொம்ப நேரமாக வந்து இவங்க வந்து அப்டேட் பண்ணாமல் எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கிறது அப்படின்றத காங்கிரஸ் கேள்வி எழுப்பியிருக்கு.
ஆமா.
ஜெய்விரா ரமேஷ்லேருந்து எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி அப்டேட் பண்ணாமல் டிலே பண்ணுறாங்க, வாரணாசி தொகுதியில் வந்து வாக்கு எண்ணிக்கையை தாமதப்படுத்துகிறார்கள், என்ன காரணம்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது மோடி தொகுதினால தெரியுது.
ம்
மற்ற பல இடங்கள்ல வந்து என்ன நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை.
ம்
பல இடங்கள்ல வந்து எதிர்கட்சி வேட்பாளரில் தேர்தலுக்கு முன்னாடியே பிஜேபி விலைக்கு வாங்குச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்பயும் எத்தனை பூத்தில் எங்கெங்கே என்ன விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. இப்போ ஒரு பொதுவான கருத்து வந்து உருவாக்கப்படுது, பிஜேபி தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு.
ஆமா.
ஆனால் 100க்கு மேலான தொகுதிகளில் வந்து 1000 ஓட்டு டிஃபரன்ஸில் தான் வந்து போகுது.
250 மேல இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு எடுத்துங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் தருமபுரி தொகுதியில் பாமக வேட்பாளர் வந்து சௌமியா அன்புமணி முன்னிலையில் இருந்தாங்க. இப்போ பார்த்தா அவங்க திரும்ப பின்னடைவுக்கு போய், அதே போல் வந்து விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்த் பையன் வந்து முன்னிலைக்கு போனார், இப்போ திரும்ப பின்னாடி போயிட்டார். இப்போ இப்படி மாறி மாறி தான் வருது. அப்போ இந்த 100 தொகுதிகளில் வந்து மாறி மாறி வருவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அப்படி வந்தால் இந்தியா கூட்டணி 272 தொடுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன் இப்படி வந்து மோடி தான் மூன்றாவது முறை அப்படின்னு ஏன் ஒரு நெரேட்டிவ் வந்து கிரியேட் பண்ணுறாங்க? இப்போ
மறுபடியும் மீடியா ஒரு செட் பண்றாங்களா? மறுபடியும் மீடியா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களா?
எக்ஸிட் போலில் டோட்டலாக போட்ட அத்தனை பேரும் பொய்ன்னு ஆயிடுச்சு.
ஆமா. 150 இடத்த தாண்ட மாட்டாங்க இருந்தாங்களே.
அப்போ அதே நபர்கள் இவங்க 150 நாங்கள், இப்போ காங்கிரஸே 100க்கு மேலே வருது.
ஆமா.
அப்போ கூட்டணியெல்லாம் பாருங்கள், இவங்க என்ன போட்டாங்க, வெஸ்ட் பெங்காலில் எல்லாம் வந்து பிஜேபிக்கு நிறைய என்ன, இன்னைக்கு மம்தா கட்சி வந்து கிட்டத்தட்ட அதில் வந்து 60% 70% சீட்டை வந்து பிடிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்து போயிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் யாருக்கு போட்டாங்க?
முக்கியமானது இது.
உத்தரப்பிரதேசத்தில் மொத்தமாக அவங்களுக்கு தான்ற மாதிரி போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், இந்தியா கூட்டணி 50க்கு 50 வந்துடும் போல தெரியுது.
ஆமா ஆமா.
சரிங்களா? அப்போ எக்ஸிட் போலில் ஒரு ஃப்ராடு பண்ணாங்க. இப்போ வாக்கு எண்ணிக்கை போய்கிட்டு இருக்க போது இன்னொரு கருத்தை வந்து அவங்க உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. இது கூட பிஜேபி தனிப்பட்ட முறையில் வந்து ஜெயிக்கலை. 230லேருந்து 240க்குள்ள தான் பிஜேபி நிற்கிது, லீடிங் ஜெயிக்கலை.
ஓகே.
இன்னும் எல்லா இடத்துலையும் வந்து முடிவை அறிவிக்கலை.
ஆமா
சந்திரபாபு நாயுடு இங்கே வந்து பீகார், இப்படி இவங்களோட சேர்ந்து தான் வந்து அந்த லீடிங் வந்து காட்டுறாங்க, கூட்டணி கட்சிகள் லீடிங் காட்டுறாங்களே ஒழிய பிஜேபி தனிப்பட்ட முறையில் வந்து இல்லை.
ஆமா.
இவங்க என்ன சொன்னாங்க, தனிப்பட்ட முறையிலே பிஜேபி 300க்கு மேலே வந்து போகும், கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து 400 போயிடும் அப்படின்னாங்க. இப்போ அந்த மோசடிகள் எல்லாம் மக்களால் தகர்த்தெறியப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ கூட வந்து இப்போ வந்து ஃப்ராடு நடக்காமல் இது நடக்குமா அப்படின்ற சந்தேகம் இப்போ வந்து வலுவாக இருக்குது.
குழப்பம் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்கு.
இப்படி கூட அவர்கள் பண்ணி செய்வதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கர்நாடகாவில் கூட அவங்க வந்து கொஞ்சம் கூடுதலாக வர்றாங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்த பிறகு வர்றதுக்கான வாய்ப்பு குறைவுன்றதா எல்லாரோடைய அனுமானம்.
ஓகே.
எப்படி அது மாறுது? பஞ்சாபில் விவசாயிகள் போராட்டம், ஹரியானாவில் விவசாயிகள் போராட்டம். ஹரியானாவில் பிஜேபி பல இடத்துல நுழையவே முடியல. அங்கே எப்படி வந்து 4 சீட்டோ 5 சீட்டோ அவங்க வந்து வராங்க அப்படின்றது சந்தேகமாக வந்திருக்கு.
குறிப்பா டெல்லி சார், டெல்லி.
டெல்லியை பொறுத்தவரையும் வந்து அதான் போராட்டம் நடந்த இடம். ஒரு 2 சீட்டு அவங்க வந்தாலும் பரவாயில்லை, மொத்தமாக அவங்க வராங்கன்ற மாதிரி அதுவும் வந்து சந்தேகத்தை வந்து உருவாக்குது. இப்படி பல இடங்கள்ல நிறைய சந்தேகங்கள் வந்து உருவாகிக்கிட்டே வருது. இப்போ வாக்கு எண்ணிக்கை அவங்க தாமதப்படுத்தினா இரவு வரை வாக்கு எண்ணிக்கையை தள்ளி இரவுல வந்து என்ன வேணாலும் அறிவிக்கிறது அப்படின்றத நோக்கி போகிறாங்களோ அப்படின்றத அமித்ஷா 150 கலெக்டரோட பேசுனதோட இணைச்சு வந்து நம்ம வந்து பார்க்கணும்.
ஓ, நள்ளிரவு போகிற வரைக்கும் போக முடியுங்களா?
நள்ளிரவு வரை தள்ளுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இழிபறி அப்படி இப்படின்னு தள்ளிட்டு கொண்டு போயிட்டு நைட்னா என்னன்னாலும் நம்ம அறிவிச்சிடலாம் என்று சொல்வதற்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அதனால் இந்த பாசிஸ்டுகள் எந்த எல்லைக்கும் போவாங்க. உத்தரப்பிரதேசத்தோட நிலைமை தான் நாடு முழுவதும் வந்து யதார்த்தம். ஆனால் பல இடங்களில் இவங்க மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செய்கிறது தான் இப்போ தாமதமாகுது. நீங்கள் யாருனாலும் வாக்கு எண்ணிக்கை லைவாக பார்க்குறவங்களாம் ஒரு 2-3 மணி நேரமாக பெரிய மாற்றம் இல்லாமல் டிக்ளரும் பண்ணாமல் அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஒரே மாதிரி இருக்கு மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இது எப்படி இருக்கும்?
290 240 இப்படி வருது.
இதுவரை நடந்த தேர்தலில் இந்நேரம் ரிசல்ட்டே வந்திருக்கும். யார் கவர்மெண்ட்ன்றதை அறிவிச்சிருவாங்க.
எஸ்.
அந்த நிலைமை நோக்கி போயிருக்கும். ஆனால் இதுவரையும் ஏன் அறிவிக்க முடியலை அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றது வந்து உறுதி.
ஓகே.
அதனால் ஏற்கனவே வந்து மாறலாம் வந்து தோத்துட்டாங்க. இப்போ ஃபீல்டுலேயே வந்து தோக்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அந்த 100 தொகுதிகளில் 1000 டிஃப்ரென்ஸ்ன்ற செய்தி முன்னிலைக்கு வரமாட்டேங்குது பாருங்க. அது சொல்ல வேண்டியானே நான் என்ன சொல்கிறேன், எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு டிஃப்ரென்ஸு அந்த முழுசாக சொல்லணும்ல.
ஆமா, அது வரவே மாட்டேங்குது.
ஓகே, கேண்டிடேட் எல்லாம் உள்ளே இருப்பாங்க, அவங்களோட ஏஜென்ட்டும் முன்ன உள்ளே இருப்பாங்க, அவங்க வந்து சொல்ல முடியாது.
வெறும் முன்னிலை மட்டும் தான் போயிட்டு இருக்கு.
ஆனால் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கு வந்து நீ அப்டேட் பண்ணணும்ல, எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு டிஃபரன்ஸில் இருக்கிறாங்க அப்படின்றத அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் பாருங்கள், ஒன்றும் பெருசாக காணாம், பழைய நியூஸை போடுற மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கான். அப்படிதான் இந்த கட்சிகள் இவ்வளோ லீடு அப்படின்னா எந்த தொகுதி எவ்வளோ டிஃபரன்ஸ் போடணும்ல. அப்படி இல்லாமல் இப்படி செய்கிறதுன்றது வந்து நம்மளுக்கு 100% சந்தேகத்தை வந்து உருவாக்குது. இது நான் மட்டும் இந்த சந்தேகத்தை சொல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி எல்லாம் சொன்னது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற இது வருது. ஆனால் பொதுவாக மக்கள் வந்து சோசியல் மீடியாலேயோ மற்றதுலேயோ பார்க்குற போது இந்தியா கூட்டணி அவங்க சொன்னதை விட பெரிய அளவில் கூடி வந்திருக்கு அப்படின்றதுனால ஒரு மன திருப்தி அடைகிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாதுன்றது என் கருத்து.
ஓ, நம்பிக்கை அடைய வேணாங்கிறீங்களா?
இல்லை நம்பிக்கை அடைய வேணான்னு சொல்லலை, இவங்க வந்து ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருப்பான், நம்ம ஃப்ராடு இல்லாமல் இது நடக்குதுன்னு நினைக்க வேணாம்னு சொல்கிறேன்.
கவனமா இருக்கு. ஓகே.
தேர்தல் மேனிப்புலேஷன் இல்லாமல் இது கரெக்டாக தான் எல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்க வேணாம்.
ஓகே.
கவனமாக எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பார்க்கணும். பார்த்தா தான் இவர் கண்டிப்பாக அவங்க ஃப்ராட் பண்ணுவாங்கன்றதுல எந்த சந்தேகம் வந்து கிடையாது. நேற்று உத்தரப்பிரதேசத்தில் முக்கியமான ஏஜென்ட்டுகள்லாம் போக விடாமல், கவுண்டிங் போக விடாமல் தடுத்ததாக வந்து செய்தி வந்து வந்துச்சு. சரிங்களா? இன்னும் நிறைய செய்திகள் நாடு முழுவதும் இருக்கும். ஆனால் வந்து எல்லாரும் வந்து மீடியாவில் கொண்டு வராமல் தடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. அதனால் பிஜேபி ஆட்சி அமைச்சிரும் அப்படின்ற ஒரு கருத்து திட்டமிட்டு உருவாக்கப்படுது. அதை வந்து தகர்க்கணும். அப்படி யதார்த்த நிலைமை இல்லை. இன்னும் வந்து விழிப்பாக வந்து இருந்து நம்ம மக்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதான். ரெண்டாவது, அப்படி இருந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்ற ஒரு நிலைமை வந்து வந்திருக்குது. இப்போ சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் உதவி இல்லாமல் பிஜேபி ஆட்சி அமைக்க முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கு துணை பிரதமர் தர்றேன்னு சொன்னால் இங்கிட்டு வந்துட போகிறாங்க, என்ன பிரச்சனை?
அவ்வளோதான், அவ்வளோதான்.
வந்தால் இந்திய கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டு வந்து போயிடும். சரிங்களா? அப்போ எல்லாத்துக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஒடிசாவில் கூட காங்கிரஸும் பிஜு ஜனதாதள் சேர்ந்தா அவங்க ஆட்சி அமைச்சிட முடியும்.
ஆமா, எழுத முடியுமாங்க
ஆமாம், அங்கே பிஜேபிக்கு முழு மெஜாரிட்டி வரல. இதுதான் நிலைமை. இப்போ இப்படி பல்வேறு வாய்ப்புகள் உள்ள சூழ்நிலையில் மோடி தான் வருவார் அப்படின்னு முதல்ல ஊடகங்கள் எந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கணும்? எக்ஸிட் போலில் சொன்னது அத்தனையும் பொய், பிஜேபி திணறுது அப்படின்றதான கொண்டு வந்திருக்கணும்.
அப்படிங்கிறது மெயினாக சொல்லணும்.
அப்படி இல்லாமல் பிஜேபி லீடிங் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு கொண்டு வந்து அப்படியே வந்து நகர்த்தி வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை மக்களை நம்ப வைக்கிறதுக்கு தான் ஏற்கனவே இந்த தந்திரம் மேற்கொள்ளப்பட்டது. இப்பயும் மக்கள் நம்ம ஏமாந்துடக்கூடாது. பிஜேபி இன்னும் ஃப்ராடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதான் என் கருத்து. அதனால தான் வாக்கு எண்ணிக்கையை வந்து தாமதப்படுத்துறது, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் வந்து ரிசல்ட் அப்டேட் பண்ணாமல் இருக்கிறது, அதுதான் மிகப்பெரிய சந்தேகத்தை வந்து உருவாக்குது. இப்போ அவங்க கடைசியில் டிக்ளேர் பண்ணிட்டா நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு தானே போக முடியும், பெருசாக ஒன்றும் பண்ண முடியாதுன்றதான்.
கண்டிப்பா.
இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு, இந்தியா கூட்டணி மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு நபர்கள், அமைப்புகள், இயக்கங்கள் இந்த மோடியோட இன்னைக்கு மோடியை வீழ்த்தியிருக்காங்கன்னா அதுக்கு பலரும் உழைச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. இப்பயும் வந்து யாரும் அப்படியே இதான் உண்மைதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து மனந்தளர்ந்து அப்படி போக வேண்டியதில்லை. இன்னும் இந்த இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக வந்து இருக்குது. நம்ம கவனமாக வந்து இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங்க்கு அப்புறம் தான் எங்கே ஃப்ராடு நடந்துச்சு என்ற விஷயங்கள்லாம் வந்து தெரிய வரும். கவுண்டிங் உள்ளே போனவங்க வெளியே வந்தால் தானே தெரியும் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குன்றது இப்போ வந்து தெரியாது.
ஆமா.
தெரிஞ்சாலும் பிரச்சனை இருந்தாலும் எந்த மீடியாவும் வெளியில் வந்து சொல்லாது.
ஓகே,
அதனால் நம்ம எச்சரிக்கையாக விழிப்போடு இருக்கணும். வேறு ஏதாவது ஃப்ராட் பண்ணால் உடனே வந்து களத்துக்கு வரணுன்றதான் சரி.
நன்றி சார்.